ஹாய் ஹலோ, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வணக்கம். இது என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா, சும்மா ஒரு விளாக் மாதிரி எடுக்கலாம், என்ன பண்ணுறேன்றதை உங்ககிட்ட ஷேர் பண்ணலான்னு தான். காலையிலேயே வந்து இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நலுங்கு வைக்கிற ஃபங்க்ஷனுக்கு கூப்பிட்டுருந்தாங்க. ஆனால் நம்ம ஃபங்க்ஷன் அப்போ போனோமா? இல்லை, ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்ச பிறகு தான் போனோம். காலையில் ஆறரை மணிக்கு சொன்னாங்க. அது என்னென்னா ஆறரை மணிக்கு முன்னாலவே வந்து முடிச்சிட்டாங்க. பிரம்ம முகூர்த்தம் இல்லையா, அப்போ வந்து கால் முகூர்த்த கால் நடுவாங்கல்ல, அப்போவே வந்து என்ன பண்ணிட்டாங்க, வைக்க சொன்னாங்கன்னு சொல்லி நலுங்கு வச்சிட்டாங்க. அதனால நம்மளுக்கு போன வேலை நலுங்கு வைக்கிற வேலை இல்லை. முடிச்சுட்டு நாங்கள் பார்த்துட்டு மட்டும் வந்துட்டோம். வந்து பார்த்தீங்கன்னா துணியை பார்த்தீங்களா, இன்னும் இருக்குது, யூனிஃபார்ம்லாம் உள்ளே இருக்குது. அந்த வேலையை தான் நம்ம வந்து இப்போ வந்து பார்க்க போகிறோம். எங்கள் விட்டு மாமரம் பார்த்தீங்களா, குட்டியாக போட்டு வளர வச்சோங்க. அதுக்கு ஒரு சப்போர்ட்டிவாக என்ன பண்ணி வச்சுருக்கோம் பாருங்க, கம்பு வச்சு கட்டியிருக்கேன். அதையும் தாண்டி வேற வளர்ந்துடுச்சு. இன்னும் இதுக்கு மேலே ஒரு ஸ்ட்ரென்த்து கொடுக்கணும் போல் உங்களுக்கு, அப்போ தான் அவங்க நேரே வளருவாங்க போல், வளையிறாங்க. அதெல்லாம் ரெடி பண்ணணும். இன்னைக்கு நிறைய வேலை இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். துணியை துவைச்சிட்டு அப்புறமா பார்த்தீங்கன்னா எங்கே விட்டு இன்னைக்கு இதோ பாருங்கம்மா, தூக்கமில்ல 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 காட்டிட்டேன். பார்த்துக்கிட்டீங்களா எவ்வளோ எவ்வளோ பெரிய வாழைத்தார் இன்னைக்கு தான் அறுத்தாங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா மரம் வந்து முறிஞ்சு விழுந்துடுச்சு, வெயிட்டு தாங்காமல். குட்டி மரம் தான். பேக் கேமரா போடுறேன் பாருங்க, அந்த சைடு சரிஞ்சு அதோ அதோ அந்த ஓடு இருக்கு இல்லையா, அந்த சைடில் என்ன ஆச்சு, முறிஞ்சி மரம் வந்து முறிஞ்சி அந்த பக்கம் விழுந்துருச்சு. திடீர்னு இன்னைக்கு காலையில் பார்த்தாங்க, சரி கட் பண்ணி எடுத்துடலாம். ஆனால் இன்னும் ஒரு மூணு வாரம் நாலு வாரம் இதுக்கு டைம் இருக்குது. மரத்துலேயே இருந்தால் தான் அதுக்கு கரெக்டான டைம். கொலை தள்ளி மூணு மாதம் சொல்லுவாங்களா வாழை மரம், அதுக்கு டைம் இருக்குது. இருட்டாக இருக்குது வீடு, லைட்டு போட்டால் தான் வெளிச்சமே இருக்குது பார்த்துக்கோங்க. அந்த நலுங்கு ஃபங்க்ஷன் போகணுன்றதுனாலவே என்ன பண்ணேன், சீக்கிரமாக எழுந்திரிச்சேன். எழுந்திரிச்சும் ஃபங்க்ஷனை அட்டன் பண்ண முடியலை. அது வந்து ஆக்சுவலாக அவங்க வந்து சொன்னதை விட அவங்க தான் வந்து சீக்கிரமாக ஐயர் சொன்னாங்கன்னு சொல்லி முடிச்சுட்டாங்க. அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும், ஒன்றும் பண்ண முடியாது இல்லையா. போயிட்டு பார்த்துட்டு மட்டும் வந்தாச்சு. நாளைக்கு வந்து அதான் ரிசப்ஷன், நாளான்னைக்கு காலையில் முகூர்த்தம். ரிசப்ஷனுக்கு போகிறோம் நம்ம, சரியா. அப்புறம் என்ன சமைச்சேன்னு பார்த்தீங்கன்னா முருங்கைக்காய் கூட்டு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்து அனுப்பிச்சு. ம் இப்போ இது வந்து எனக்கும் மாமாவுக்கும் மட்டுமே. ரசம், சாதம் அவங்களுக்குலாம் கொடுத்து அனுப்பிச்சிட்டு இப்போ வந்து எனக்கும் மாமாவுக்கும் மட்டும்தான். நான் ஸ்கூல் லைஃப் ஆரம்பிச்சிட்டாலே வந்து இப்படி தான் நம்மளுடைய டெய்லி ரொட்டீன் எல்லாம் போய்கிட்டு இருக்கும். செஞ்சு அவங்களுக்கு பாக்ஸை போட்டு கொடுத்தோமா அவங்க எடுத்துகிட்டு போயிடுவாங்க. நம்ம நம்ம வேலையை பார்க்கணும். ம் அதுக்கப்புறம் பாருங்க என்ன வேணும் உனக்கு, கொட்டி கொட்டி கிடக்கு பாத்திரம். பார்த்தீங்களா எவ்வளோ பாத்திரம். கிச்சன் க்ளீன் பண்ணணும், எல்லாத்தையும் க்ளீன் பண்ணணும், வீடு துடைக்கணும் இன்னைக்கு. ஓகேங்களா? இன்னைக்கு எப்பவுமே வந்து நான் வந்து வியாழக்கிழமை வந்து எல்லா வேலையும் முடிப்பேன். நிறைய பேர் வந்து வெள்ளிக்கிழமை செய்வீங்க. வெள்ளிக்கிழமை தயவு செஞ்சு வீடு துடைக்கிறது, மாப்பு போடுறது, பூஜை விளக்கு தட்டுலாம் கழுவுறது அதெல்லாம் பண்ணாதீங்க. வியாழக்கிழமையை முடிச்சிடுங்க. வெள்ளிக்கிழமை வந்து நம்ம வந்து காலையில எந்திரிச்சு குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாக விளக்கு மட்டுமே ஏற்றணும். சரிங்களா? முடிஞ்சவங்க, இப்போ நான் வீட்டில் இருக்கிறேன், முடியாதவங்க உங்களுக்கு எப்போ வசதியோ அப்போ பார்த்துக்கலாம். என்ன மாதிரி வீட்டில் வெட்டியாக கிடக்குறவங்க எப்போனாலும் பார்த்துக்கலாம்ல, அதனால எனக்கு ஓகேவா இருக்கும். அப்புறம் வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்லாம். உங்கள் வீட்டில் என்னென்ன சமையல் என்னென்னலாம் பண்ணுவீங்கன்னு சொல்லி ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறமா வந்து வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ப்ளீஸ். ம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சேனல் பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.